Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப சத்தான சுவையான snacks recipe பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சத்து மிகுந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் ஒரு கப் கொண்டக்கடலை இருந்தால் செய்து பாருங்கள் இன்றைக்கி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொண்டக்கடலை வடை ரெசிபியை நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த வடை ரெசிபியை பார்க்கலாம். இப்போ கொண்டக்கடலை வடை செய்கிறதுக்கு 150 கிராம் கருப்பு கடலை எடுத்திருக்கேன். கருப்பு கடலையை நல்லா 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நம்ம காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச கடலையை இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் ஒரு 4 பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பல்ஸ் மட்டும் 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் கடலையை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லா கடலையும் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சிக்கிங்க. நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், வடை மாவு பக்குவத்துக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன் அரைச்சிட்டு வந்ததை. இதில் தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம், 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை மல்லி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா உதிர்த்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை மாவு பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இது வடை சுடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வடை தட்டி போட்டுக்கோங்க. நான் மீடியம் சைஸில் வடை தட்டி போட்டுக்கிறேன். இப்போ வடை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயில நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், வடை நல்லா ஒரு சைடு நல்லா செவந்து தெரியுது பாருங்கள். மொதல் போட்ட வடையெல்லாம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு வடையை மறுபடியும் ஒரு 3-4 நிமிஷம் போல் மறுபடியும் மிதமான தீயில வேக விடுங்க. தீயை அதிகம் வைக்கக்கூடாது. தீயை அதிகம் வச்சிங்கன்னா மேலே நல்ல கலர் மாறின மாதிரி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருக்க ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வெந்து கலர் மாறி அந்த எண்ணெய் சடசடப்பில் அடங்கியிருக்கு பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி பக்குவம் வந்து எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த வடை பார்த்திங்கன்னா அதிகம் எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப ருசியாக இருக்குங்க. நம்ம எத்தனையோ முறையில் வடை ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி கொண்டக்கடலை பயன்படுத்தி செய்து பாருங்கள். ரொம்ப சத்து மிகுந்த இந்த கொண்டக்கடலை வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவையே கிடையாதுங்க, அப்படியே சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாகவும் மேலே உள்ள நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் கொண்டக்கடலை வடையை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. கொண்டக்கடலை வாங்கினாலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி சொல்லுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த கொண்டக்கடலை வடை ரெசிபியை நீங்களும் முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.